புரட்டாசியில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது? ஜோதிடத்தில் ஆறாவது ராசியான கன்னி ராசி. இந்த கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான். புதன் மகாவிஷ்ணுவின் சொரூபம் என்பதால் அவர் பெருமாளுக்கு உரிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். மேலும் இவர் ஒரு சைவ பிரியர். அதனால் அசைவம் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருக்கணும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அறிவியல் ரீதியான காரணங்களும் உள்ளது. பொதுவாகவே புரட்டாசியில் தான் வெயிலும் காற்றும் குறைந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும். அப்படி மழை பெய்யும் போது பூமி அந்த மழைத்துளிகளை ஈர்த்து தன்னுள் இருக்கும் வெப்பத்தை குறைக்கும். அப்போது தனக்குள் இருக்கும் வெப்பத்தை வெளியே விட ஆரம்பிக்கும். இது வெயில் காலத்தில் உள்ள வெப்பநிலையை விட மோசமான விளைவுகளை தரக்கூடியது. இந்த காலத்தில் அசைவம் சாப்பிட்டால் உடல் சூடு இன்னும் அதிகரித்து இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதல் அதிகரிக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகளை அசைவ உணவுகள் தொடர்ச்சியாக உண்டாக்கும். இதனாலே புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லியிருப்பர். நம் தமிழ் கலாச்சாரத்தில் உள்ள சடங்குகள் ஆரோக்கியமான வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது என்பதற்கு இதுவும் ஒரு சான்று.